கணேசா கம்முன்னு போ என்ற மூதாட்டி கண்முன் தோன்றிய கடவுள் வைரல் வீடியோ. கணேசா போய்விடு, விநாயகா போய்விடு என்ற மூதாட்டி குரலுக்கு செவி சாய்த்து ஒரு நொடி முரட்டு யானை செய்த சம்பவம் கடவுள் இல்லை என்று கூறுபவர்களையும் சற்று யோசிக்க வைத்துள்ளது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வனச்சரகத்திற்கு உட்பட்ட நெல்லிமலை வனப்பகுதியில் காட்டு யானை மற்றும் பிற வனவிலங்குகளின் நடமாட்டம் காணப்படுகிறது. அடர்ந்த வனப்பகுதியில் உணவு மற்றும் நீர்நிலைகளை தேடி அலையும் காட்டு யானைகள் இரவு நேரத்தில் வனப்பகுதியில் இருந்து வெளியேறி வனப்பகுதியை ஒட்டியுள்ள கிராமங்களில் உள்ள தோட்டங்களில் புகுந்து விவசாய விளைபொருட்களை சேதப்படுத்தி வருகிறது. தற்போது கோடைக்காலம் தொடங்கி உள்ளதால் வனப்பகுதியில் ஏற்பட்ட கடும் வறட்சி காரணமாக காட்டு யானை மற்றும் பிற வனவிலங்குகள் வனப்பகுதியில் இடம்பெயர்ந்து செல்வது அதிகமாக காணப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு நெல்லிமலை வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய பாகுபலி காட்டு யானை சமயபுரம் சாலையை கடந்து எதிர்பாராத விதமாக அருகே உள்ள மக்கள் நடமாட்டம் உள்ள வீதிக்குள் நுழைந்தது. அப்போது வீடுகளுக்கு முன் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்திற்கு நடுவே காட்டு யானை பாகுபலி புகுந்து சென்றபோது அதனை பார்த்த மூதாட்டி ஒருவர் வீட்டின் மாடியில் நின்று கொண்டு கணேசா போய்விடு, விநாயகா போய்விடு என்று குரல் எழுப்பிய நிலையில் மூதாட்டியின் பேச்சுக்கு கட்டுப்பட்டு ஆடி அசைந்தபடி வாகனங்களை சேதப்படுத்தாமல் காட்டு யானை அங்கிருந்து வெளியேறி கல்லார் வனப்பகுதிக்கு சென்றது. சமயபுரம் கிராமத்தில் வழக்கமாக காட்டு யானை பாகுபலி செல்லும் வலசை பாதை அடைக்கப்பட்டுள்ளதால் காட்டு யானை பாகுபலி தற்போது கிராமங்களுக்கும் குடியிருப்புகளுக்கும் நோக்கி நடமாடத் தொடங்கியிருப்பது பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கணேசா கம்முன்னு போ.
விநாயகா.
போடா சாமி. ஏ
பார்க்கவும் எனக்கு நான் அந்த பக்கம் எட்டி பார்த்தேன்னா அப்புறம் இது வந்துட்டு இருந்தது.
போ போ கணேசா, போ போ போடா கணேசா, போ போ கணேசா. ஏ கம்முன்னு இருக்க, அது பாட்டு போகுது இல்ல? ஏ அது பாட்டு போகுது, கம்முன்னு இரு.
அது என்ன பட்டாசாட்டம் இருக்குது, பட்டாசு.
இருங்க இருங்க, அவங்க ஃபாரஸ்ட்காரங்க. அதே.
இருக்கட்டு, ஆனா போகுது இல்ல, விடுங்க, அது பாட்டுக்கு போகுது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.